மட்டகரமான நடவடிக்கை நண்பர் அண்ணாமலையின் நடவடிக்கை.
நண்பர் அண்ணா அண்ணாமலையா?
ஆ நண்பர் அண்ணாமலை.
பாஜகவுல கூட நண்பர்கள் இருக்காங்க உங்களுக்கு.
ஆ ஆகவே அண்ணாமலை இனிமேல் செருப்பு போட வாய்ப்பில்லை. இப்பொழுது அவர் சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். அது சாட்டை தானா?
சாட்டை தானே,
சாட்டை இல்லை, அது
சவுக்கா?
சாட்டையும் இல்லை, சவுக்கும் இல்லை. ஒரு சொட்டு ரத்தம் வரல, முதுகில எந்த இடத்துலையும் ஒரு தழும்பு கூட இல்லாம.
இல்ல, வலியால அண்ணாமலை துடிக்கிறாரு ஒவ்வொரு அடிக்கும்.
இல்ல, துடிக்கல.
இல்ல, பக்கத்துல தொண்டர்கள் வந்து அடிச்சுக்காதீங்கன்னு துடிக்கிறாங்கல்ல, அது
அவன் துடிக்கிறான். இப்படி ஒரு பைத்தியத்தை கட்டி நம்ம தலையில கட்டி வச்சுட்டாங்களேன்னு. நீ படை வீட்டுல போய் என்ன செய்ய போற?
முருகனிடம் முறையிட போறேன்றார்.
முருகன் முறையிட்டா நீ கேட்பாரா? முருகனுக்கு விவரம் தெரியாதா? மூன்று நாள் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய நாங்க எங்க சொல்ல கேட்பாரா? உன் சொல்ல கேட்பாரா? நீ செருப்பரசியல் செய்கிறாய், நாங்கள் நெருப்பரசியல் செய்கிறோம். நாங்கள் செய்கிற நெருப்பரசியலில் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் கருகி போகும், உருகி போகும்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமையை கண்டிக்கும் வகையில பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தினாரு. சாட்டையால் தன்னையே அடித்துக் கொள்றது, விரதமிருந்து அறுபடை வீடுக்கும் போய் முருகனிடம் முறையிடுவது, அது வரைக்கும் காலில் செருப்பே போடுறது இல்லை அப்படின்றதெல்லாம் ஒரு சபதமா எடுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய போராட்டத்தை?
அருவருக்கத்தகுந்த இழிவான, ஈனத்தனமான, மலிவான, மட்டகரமான நடவடிக்கை நண்பர் அண்ணாமலையின் நடவடிக்கை.
நண்பர் அண்ணா அண்ணாமலையா?
ஆ நண்பர் அண்ணாமலை.
பாஜகவுல கூட நண்பர்கள் இருக்காங்க உங்களுக்கு.
ஆ அவரு திராவிட முன்னேற்ற கழக அரசை நியாயப்படுத்த வேண்டும் என்று நாஞ்சில் சம்பத் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் காயப்படுத்துவது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அவர் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சி அகற்றப்படுகிற வரை காலில் செருப்பணிய மாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிறார். அண்ணாமலைக்கு அடக்கத்தோடு சொல்லிக் கொள்வேன், வாழ்நாள் முழுவதும் நீ செருப்பணிவதற்கே வாய்ப்பில்லை.
ஏனென்றால் நீங்கள் அதிகாரத்திற்கு வரப்போவதில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த ஆட்சியை விட்டு அகலப்போவதும் இல்லை. தமிழ்நாட்டு மக்களின் எனக்கு தெரிந்து ஒரு நூறாண்டு கால தமிழக வரலாற்றில் இந்த மூன்றே முக்கால் ஆண்டு காலத்தில் அண்ணன் ஸ்டாலின் நிகழ்த்திய சாதனைகளுக்கு ஈடாக இதற்கு முன் இருந்த கலைஞர் உட்பட நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், எந்த முதலமைச்சர் நிகழ்த்தியதில்லை. அரசாங்கத்தில் குறை இருக்கிறது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அந்த குறையை சுட்டி காட்டுவதற்கு அண்ணாமலைக்கு இருக்கிற உரிமையை கூட நான் அங்கீகரிக்கிறேன். ஆனால் ஒரு ஒரு பெண் வன்புணர்வுக்கு ஆளானாள் என்பது அதிர்ச்சியான செய்தி. அதை இந்த நாட்டில் எப்படி அணுக வேண்டுமோ அப்படி அணுகுவதற்கு அண்ணாமலை தயாரில்லை. இப்படி அதை வெளிச்சம் போட்டு காட்டுவதுதான் என்னுடைய வேலை என்று அவர் வீதிக்கு வந்திருப்பதன் மூலம் அந்த பெண் எவ்வளவு காயம்படுவாள், அவளுக்கு எவ்வளவு வலி இருக்கும், அவளை ஈன்று பிறந்த அந்த தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வளவு வேதனை இருக்கும், இதுவே பேசு பொருளாகிவிட்டதே என்று சொல்லி அவர்கள் பதைக்க மாட்டார்களா? அவர்கள் கண்ணீர் சிந்த மாட்டார்களா? அவர்கள் கதற மாட்டார்களா? ஒரு மானுட பற்று உனக்கு கொஞ்சமாவது இருக்குமானால் இதையே செய்தியாக்கி இதையே அரசியலாக்கி பிழைப்பு நடத்தக்கூடிய இந்த விளையாட்டை நீ செய்வாயா? ஆகவே அண்ணாமலை இனிமேல் செருப்பு போட வாய்ப்பில்லை. இப்பொழுது அவர் சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். அது சாட்டை தானா?
சாட்டை தானே?
சாட்டை இல்லை, அது
சவுக்கா?
சாட்டையும் இல்லை, சவுக்கும் இல்லை. இப்பொழுது சாட்டையும் சவுக்கும் கிடைப்பதும் இல்லை. இவருக்காகவே ஒரு சாட்டை தயாரித்திருக்கிறார்கள். சாட்டையால மொஹரம் பண்டிகைக்கு இஸ்லாமிய நண்பர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்வார்கள். அடித்துக் கொள்கிற பொழுது முதுகிலே அது தழும்ப விழும், பார் பாராக காட்சி தரும். சில பேருக்கு ரத்தம் கூட வரும். ஆனால் இவருக்கு எந்த தழும்பும் இல்லை, ஒரு சொட்டு ரத்தமும் இல்லை என்றால் அது சாட்டையே கிடையாது.
என்ன சார் சாட்டையால அடிச்சுக்கும் போது ரத்தம் வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா? ஒரு உணர்வு பூர்வம்.
ரத்தம் வரணும், ரத்தம் வரணும், ரத்தம் வரும். நான் பார்த்திருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது மொஹரம் பண்டிகைக்கு இஸ்லாமிய நண்பர்கள் அந்த சாட்டையால் அடிக்கிற பொழுது ரத்தம் சொட்டும், ஊர்வலமாக வருவார்கள். அந்த காட்சியினுடைய சின்ன வயதுல பார்த்து நான் மிகுந்த ரசிச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு சொட்டு ரத்தம் வரல, முதுகில எந்த இடத்துலையும் ஒரு தழும்பு கூட இல்லாம, அது சாட்டை இல்லை, அது நூலுனால இவருக்கு அடிக்கிறதுக்காக இந்தியாவின் தேசிய கட்சி பிஜேபி தயார் செய்திருக்கிற நூல், அது அது சாட்டையெல்லாம் கிடையாது.
இல்ல இன்னொன்னு, இந்த இன்னொரு கயிறு கூட அவரு தொண்டர்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த அதை விட்டுட்டு இவர் இதை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு கூட ஒரு
இல்ல இல்ல, அது இது ஒரு இது ஒரு நாடகம். இந்த நாடகம் ஒரு நாள்ல முடிவுக்கு வந்து விட்டது. இப்போ இந்த சாட்டையை வந்து அடித்திருப்பதன் மூலம் அவமானப்பட்டு இன்றைக்கு நிற்கிறார்.
இல்ல வலியால அண்ணாமலை துடிக்கிறாரு ஒவ்வொரு அடிக்கும்.
இல்ல துடிக்கல,
இல்ல பக்கத்துல தொண்டர்கள் வந்து அடிச்சுக்காதீங்கன்னு துடிக்கிறாங்கல்ல, அது
அவன் துடிக்கிறான். எவனுக்கு முகத்திலேயாவது இது ஒரு அற்புதமான அற்புதமான போராட்டம் என்கிற உணர்ச்சி அவனுக்கு முகத்துல தெரியுதா? எல்லாம் இந்த நாட்டுல செத்தவங்க கையில வெத்தலை கொடுத்தது மாதிரி நிக்கிறான். ஒரு மொத்தம் பன்னெண்டு பேர் தான் நிக்கிறான்.
பின்னாடி ஒருத்தர் சிரிக்கிறார் வேற.
ஆமா, அப்ப பன்னெண்டு பேர் தான் நிக்கிறான். அவன் என்ன நினைச்சிட்டு இருப்பான்? இப்படி ஒரு பைத்தியத்தை கட்டி நம்ம தலையில கட்டி வச்சுட்டாங்களேன்னு நினைப்பான்.
இல்ல ஆனா லண்டன் போனது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய புரிதல் வந்திருக்கு.
லண்டன் போ, அதான் இது ஒரு புரிதலான்னு கேக்குறேன். லண்டன்ல சாட்டை இருக்கா? லண்டன்ல சாட்டையால அடிக்க சொன்னாங்களா? லண்டன்ல உனக்கு செருப்பை கழட்டி போட சொன்னாங்களா? இந்த செருப்பு அரசியல் எல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாது. ஏன்னா செருப்பை வச்சு அரசியல் செய்த காலம் ஒன்று இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அது கற்பனை கதை தான் ராமாயணம். அன்னைக்கு ஒரு செருப்பு சிம்மாசனத்துல இருந்தது. நீ இன்னைக்கு சிம்மாசனத்துல இருக்கிற எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அகற்றுவதற்கு நீ இப்பொழுது ஒரு செருப்பை அடையாளமாக எடுத்துக்கொள்கிறாய். நாங்க நடத்த போது, இனிமேல் நாங்கள் நடத்த போவது நெருப்பரசியல். நீ செருப்பரசியல் செய்கிறாய், நாங்கள் நெருப்பரசியல் செய்கிறோம். நாங்கள் செய்கிற நெருப்பரசியலில் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் கருகி போகும், உருகி போகும், காணாமல் போகும். அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
இல்ல ஆனா கவன ஈர்ப்பு போராட்டம்னு சொல்லி எல்லாரையும் கவனத்தை ஈர்த்துட்டார்ல. இப்ப பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அதை பத்தி கருத்து சொல்றாங்க.
எப்படி நல்லா இருந்துன்னு சொன்னாங்களா?
இல்ல நகைச்சுவையா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா பேச வச்சிருக்காருல்ல.
ஆமா ஆமா, அதான் அதான் சொன்னேன், கேலி கூத்துது. எல்லோருடைய கவனத்தை ஈர்ப்பதுன்னா ஒரு பாதிப்பை உருவாக்கணும், புரியுதா? கவனத்தை இருக்குதுன்னா ரோட்ல வருது.
இல்ல சார், நம்ம போராடியாச்சு, பேசியாச்சு, கேட்டாச்சு, ஒரு இயலாமையின் வெறுப்பு தானே அது.
என்ன போராடுன்னு நீ
பாஜக
எதுக்கு போராடுற நீ?
அந்த வன்கொடுமை சம்பவத்தை எதிர்த்து போராடுறாங்க.
வன்கொ வன்கொடுமை சம்பவத்துக்கு அரசு நடவடிக்கை எடுக்கலையா? எதுக்கு போராடணும்?
இல்ல அது திமுக பின்னணியில் இருக்கிற ஒரு குற்றவாளி, அவரை காப்பாத்த அரசு நினைக்க கூடாது.
திமுக பின்னணியில இருக்குதுன்னா அதை நிரூபிச்சிரு. திமுக பின்னணியில் இருக்குமானாலும் திமுக அவன் மேலையும் நடவடிக்கை எடுக்கும். நட நடவடிக்கை எடுக்கலையா? அண்ணன் முதலமைச்சர் ஆன உடனே அம்மாவினுடைய படத்தை அகற்றுவதற்கு, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய படத்தை அம்மா உணவகம் என்கிற அந்த போர்டை அகற்றுவதற்கு கழகத்துல தீவிரமாக பணியாற்றுகிற ஒரு தம்பி அதை அகற்றுவதற்கு எத்தனித்தார் என்ற செய்தி வந்தவுடனே அவரை கட்சியை விட்டு நீக்கியவர் அண்ணன் ஸ்டாலின்.
மாவட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனிடத்துல சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கராக்கிரகத்தில் பூட்டுவதற்கு ஆணையிட்டவர் அண்ணன் ஸ்டாலின். அப்படி அந்த இப்பொழுது அந்த பாவத்தை செய்த அந்த படுபய பாதக செயலை செய்த அந்த அயோக்கிய நாயை திமுக விட்டு வைக்காது.
இல்ல, ஏற்கனவே சில வழக்குகள் அவர் மேல இருக்கு, அதை ஏன் போலீஸ் வந்து கண்டுகொள்ளாம இருந்தாங்க?
இருக்கு. அத போலீஸ் கண்டுகொள்ளாதது குற்றம் தான். இது போலீசினுடைய குற்றமே தவிர நிர்வாகத்தினுடைய சார் ஒவ்வொரு வழக்கையும் ஒரு முதலமைச்சர் பார்த்து கொண்டிருக்க முடியாது.
ம். போலீஸ் யாருகிட்ட இருக்காங்க?
இது போலீஸ் கவனித்திருக்க வேண்டும்.
போலீஸ் துறை சிஎம் கிட்ட தானே இருக்கு.
போலீஸ் துறை சிஎம் இருக்கு. இதை போலீஸ் கவனித்திருக்க வேண்டும். இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதன் மூலம் தமிழ்நாடு போலீஸ் இன்னும் சென்னை மாநகர போலீஸுக்கு ஒரு புதிய பாடம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் இது சரி செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன்.
அண்ணாமலையோட அந்த போராட்டம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
இல்ல, ஒரு ஆன்மீக பயணத்துல ஒரு ஆன்மீக வழியில ஒரு எச்சரிக்கை.
ஆன்மீகத்தை பற்றி பேச நீ யாரு? நீ அதுக்கு அத்தாரிட்டியா?
இல்ல, வீரவேல் வெற்றிவேல்னு கத்துறாங்களா,
வீரவேல் வெற்றிவேல்னா ஆறு படை வீடு இருக்கா? திருச்செந்தூர் ஒரு படை வீடா, திருப்பரங்குன்றம் ஒரு படை வீடா, பழமுதிர்சோலை ஒரு படை வீடா, திருத்தணி ஒரு படை வீடா, பழனி ஒரு படை வீடா, திருவேற சுவாமிமலை ஒரு படை வீடா? ஆறு படை வீட்டுலையும் திமுக ஜெயிச்சிருக்கு. அதுல சுவாமிமலை இருக்குல்ல, அது பாபநாசம் தொகுதி. தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா வெற்றி பெற்றிருக்கிறார். இதுக்கு பேர் தாங்க திமுக. ஆறு படை வீடுகள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய சுவாமி மலையில பேராசிரியர் ஜவஹர்லா வெற்றி பெற்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அந்த தொகுதி மக்களினுடைய சுகதுக்கங்களை தீர்மானிப்பதில் ஜவாஹர்லா ஆற்றி வருகிற பணிக்கு ஈடாக ஒரு எம்எல்ஏ ஆற்ற முடியாத அளவுக்கு அவர் சேவை செய்து கொண்டிருக்கிறார். நீ படை வீட்டுல போய் என்ன செய்ய போற?
முருகனிடம் முறையிட போறேன்றார்.
முருகன் முறையிட்டா நீ கேட்பாரா? முருகனுக்கு விவரம் தெரியாதா? மூன்று நாள் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய நாங்க எங்க சொல்ல கேட்பாரா? ஓன் சொல்ல கேட்பாரா?
இந்த வெற்றிவேல் வீரவேல் கோஷம்
ஈடுபடாது. உனக்கு ஒரு ஒரு உனக்கு ஒரு கவர்னர் பதவி கிடைக்கும், அவ்வளவுதான். இல்லைன்னா முருகன் அவனும் இப்படிதான் போட்டான். யாரு? முருகன்.
எல் முருகன்.
ஏற்றுவேல் வீரவேல்னு சொல்லி ஒரு வேல் யாத்திரை. அப்போதே சொன்ன இது வேல் யாத்திரை இல்லை, இது நூல் நூல் யாத்திரை. உடனே பதவி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி இவருக்கும் கிடைக்கும். அவருக்கு வாழ்த்துக்கள்.
இல்ல சார், கவர்னர் பதவியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாங்கல்ல தமிழிசை பாஜகவுக்கு.
தூக்கி எறிஞ்சிட்டு வரல, தூக்கி எறிஞ்சிட்டு வரல. தமிழ்நாட்டுல எம்பி ஆகணும், தமிழ்நாட்டுல எம்எல்ஏ ஆகணும், தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு தலைவர் ஆகணும் அப்படின்னு ஆசையில வந்தது. அந்த மை அந்த அம்மாவுக்கு ஒரு மைக்கு நோய், மைக்கு பார்க்காம அதுக்கு இருக்க முடியாது அந்த அம்மாவுக்கு.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து மறைந்திருக்காரு.
பல தலைவர்களும் டெல்லியில அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க, முதலமைச்சரும் கூட போய் அஞ்சலி செலுத்தினாரு. அவர் சிறந்த ஒரு பொருளாதார வல்லுநராக இருந்தாரு. அவர் ஆட்சி காலத்துல இந்தியா வந்து ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கல அப்படின்னு பலரும் அவரை பத்தி கருத்து சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அவர் மறைந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் அவரை குறித்து வந்து கொண்டிருக்கிற செய்திகளை நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன் South Beat மூலம். இந்திய அரசியல்ல இப்படி ஒரு நாணயமான தலைவரை பார்க்க முடியாது. அவர் ஒரு பழ வியாபாரியினுடைய மகன். இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்ற பேரறிஞர். ஆரவாரம், ஆர்ப்பாட்டம், தன்முனைப்பு எதுவும் இல்லாத ஒரு எளிமையின் சின்னம் டாக்டர் மன்மோகன் சிங். ஒரு பழ வியாபாரியின் மகன், இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று இந்திய துணைக்கண்டத்தின் பிரதமராக பத்தாண்டு காலம் பதவியில் இருந்தார். அந்த பத்து ஆண்டு காலத்திற்கு முன்னால் அவர் டெல்லியில தேர்தலில் நின்றார். தேர்தல் நின்னவர் அவர். தேர்தலில் நின்ற பொழுது செலவழிப்பதற்கு காசு இல்லை. புகழ்பெற்ற எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் அவர் காசு இல்லாமல் சிரமப்படுகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய நண்பர் மூலம் ஒரு குறிப்பிட்ட தொகையை மன்மோகன் சிங்கிற்கு கொடுத்து அனுப்பினார். மன்மோகன் சிங் தேர்தல் அரசியலுக்கு உகந்தவர் அல்ல. ஆனாலும் அது தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அது குறித்தெல்லாம் அவருக்கு எந்த அனுபவமும் இல்லை.
அவர் ஒரு அறிவுஜீவி, இன்டெலெக்சுவல்னு சொல்றீங்க.
ஆமா, ஆனா ரூபா வந்துருச்சு. ஒரு குஷ்வந்த் சிங் கொடுத்து விடுறாரு எழுத்தாளர். அவர் தோற்று போனார் மன்மோகன் சிங். தோற்று போனதற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை முடிந்து அவர் தோற்றார் என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தொகையை, குஷ்வந்த் சிங் கொடுத்த தொகையை எந்த நண்பர் அந்த ரூபாயை வாங்கி கொண்டு கொடுத்தாரோ அவரையே கூப்பிட்டு, இது செலவழிக்கலை, செலவாகலை, இந்த ரூபாயை திருப்பி கொண்டு கொடுத்துருன்னு குஷ்வந்த் சிங்கிட்ட கொடுத்து அனுப்பினார். இந்த நாணயமும் நேர்மையும் இந்திய அரசியல்ல இன்னைக்கு ஒரு தேர்தல் எலெக்ஷன் பாண்டு மூலமா கொள்ளையடிச்சிட்டு ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்கேன் டெல்லியில. இமாலய கொள்ளை அது. ஊழலை பற்றி பேசுறானுடைய வாய் கிளிய. தேர்தலுக்கு ஒரு நண்பர் கொடுத்த தொகையை அது பயன்படவில்லை என்று சொல்லி திருப்பி கொடுத்த மிக நாணயமான மனிதர் டாக்டர் மன்மோகன் சிங்.
இப்படிப்பட்ட மனிதர்கள் ஆடிப்பிறை போல் என் கண்ணுக்கு தெரிகிறார்கள். அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிற அதே நேரத்தில் அவரை இழந்து வாடுகிற காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியாவில் இருக்கின்ற அறிவுஜீவிகளுக்கும் கற்றறிந்த பெருமக்களுக்கும் அவருக்காக உலகம் முழுவதும் இன்றைக்கு கவலைப்படுகிற அந்த நெஞ்சங்களுக்கும் நாஞ்சில் சம்பத் ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று திரு விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள். அதை வந்து குரு பூஜையா அவங்க வந்து அனுசரிக்கிறாங்க. விஜயகாந்தோட நினைவகம், அதாவது விஜயகாந்த் கோயில்னு அதை வந்து சொல்றாங்க. அங்க வந்து குரு பூஜைக்கு பிரேமலதா விஜயகாந்த் வந்து பலரையும் அழைச்சிருக்கிறாங்க. இந்த குரு பூஜையை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நினைவு நாளுக்கு அதை ஒரு குரு பூஜை என்று கொண்டாடுவது இந்த நாட்டில் ஒரு சம்பிரதாயம். நீத்தவர் பெருமையை போற்ற வேண்டும். நீத்தார் பெருமைன்னே ஒரு அதிகாரம் திருக்குறள் இருக்கு. அதுவும் பாயிரத்திலே வருது. அவருடைய பெருமையை போற்ற வேண்டிய நாள் தான் இந்த நாள். அதை குரு பூஜை என்கிற இடத்துக்கு கொண்டு போறது எனக்கு உடன்பாடு இல்லை. அவருக்கு ஒரு நினைவகம் எழுப்ப வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் எதிர்கட்சி தலைவர் என்கிற சிகரத்தை தொட்டவர். அதை தாண்டி ஈழத்தமிழ் சொந்தங்களின் மீது பரிவு காட்டியவர், ஈழ விடுதலையை அங்கீகரித்தவர், நஞ்சிருக்கும் குப்பிகளை நடுக்கழுத்தில் தொங்கவிட்டு வெஞ்சவரில் தெரியக்கூடிய வேங்கைகளின் நாயகன், தமிழர்களுக்கு நாடு வேண்டும் என்று கேட்ட தம்பி பிரபாகரனை உச்சியில் வைத்து கொண்டாடியவர். பிரபாகரனை கொண்டாடுவது குற்றம் என்று அன்றைக்கு இருந்த அரசுகள் கருதி கொண்டிருந்த வேளையில் அதற்காக இந்த நாட்டில் கைது நடவடிக்கை என்கிற எல்லை வரைக்கும் போறதற்கு பிறகும் அஞ்சாமல் அந்த கடமையை தொடர்ந்து செய்தவர். வாரி வழங்குகிற வள்ளல் குணம் கொண்டவர். அவருடைய வைதேகி காத்திருந்தாள், அவருடைய சின்ன கவுண்டர் படமெல்லாம் நான் திரும்ப திரும்ப பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். இயல்பான நடிகர், வாரி வணங்கு வாரி வழங்குகிற வள்ளல், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தந்து அதுல முதல் கட்ட வெற்றியை பெற்ற தலைவர் விஜயகாந்த். அவருடைய மறைவால் இன்றைக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சியாக, ஆளுங்கட்சியாக வரும் என்ற அளவிற்கு பேசப்பட்ட கட்சி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து இன்றைக்கு சிரித்து போயிருக்கிறது. அவருடைய நினைவு நாளுக்கு இன்றைக்கு தொண்டர்கள் தமிழ்நாட்டின் எல்லா திசையிலிருந்து வருவார்கள். அந்த கட்சியை புதுப்பிக்கவும் அதற்கு புத்துயிரூட்டவும் விஜயகாந்தனுடைய நினைவு நாள் பயன்படுமானால் அது என்னை பொறுத்தவரையில் மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
டாக்டர் மன்மோகன் சிங்கா இருந்தாலும் சரி, திரு விஜயகாந்தா இருந்தாலும் சரி, நீங்க அரசியல் மேடைகள்ல ரொம்ப அவங்கள வந்து விமர்சிச்சிருக்கிறீங்கல்ல?
இல்லை, எனக்கு விஜயகாந்தை விமர்சிக்க வேண்டும் என்று எனக்கு நோக்கம் இல்லை. தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர்ங்கிற சிகரத்தை தொட்டவர் அவர். மக்கள் நல கூட்டணி என்கிற அணிக்கு தலைமை தாங்கி அவரை முதலமைச்சராக சில அரசியல் தரகர்கள் முன்மொழிந்து அதனால் அவருடைய பெயர் களங்கமுற்ற காலகட்டத்தில் நான் அதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறேன். அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்திருக்கிறேனே தவிர வேறு நோக்கம் ஒன்று எனக்கு இல்லை. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்ததற்கு பிறகு கூட அன்றைக்கு ஜெயலலிதா முதலமைச்சர், அவரை எதிர்த்து சட்டமன்றத்தில் தரவுகளோடு விவாதம் செய்து சவால்களை சந்தித்திருந்தால் அவர் மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்க முடியும். அப்படி வர முடியாமல் போயிற்று. அந்த நேரம் நான் வேற அதிமுகவில் ஜெயலலிதாவின் தலைமை ஏற்றுக்கொண்டு இயங்கிய காலகட்டம். அதில் விஜயகாந்தை விமர்சித்து பேச வேண்டிய ஒரு கட்டத்திற்கு நான் தள்ளப்பட்டேன். ஆனாலும் அவரை குறைத்து மதிப்பிடவில்லை, விமர்சித்திருக்கிறேன், கேள்வி கேட்டிருக்கிறேன். ஒரே விமானத்தில் அவர் பயணம் செய்கிற பொழுது அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்து பயணித்திருக்கிறேன். நல்லா தான் பேசுறீங்க அப்படின்னு சொன்னார். என்ன
இல்ல, இப்ப ஈழப்போர் உச்சக்கட்டத்துல இருந்த போது மன்மோகன் சிங்கையும் மேடைகளை விமர்சிச்சு பேசுறீங்களா? கடுமையா பேசிருக்கீங்க.
இல்லை, அதில் எனக்கு காங்கிரஸ் கட்சியின் மீது எனக்கு கடுமையான கோபமும்
இல்ல, அப்ப அவர் தான் பிரதமரா இருந்தாரு.
வருத்தமும் உண்டு. ஏன்னா ஒரு அமைதிப்படை போன நேரத்திலேயே நான் காங்கிரஸ் கட்சியின் மீது கடுமையாக விமர்சனங்களை வைத்தேன். சென்னையில் அண்ணா சாலைக்கு முன்னாடி மறைந்து போன என் அண்ணன் என் வி என் சோமு, திமுகவில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்த மிஸ்ஸா கணேசன், மறைந்து போன என்னுடைய நண்பர் பரிதி இளவழுதி, இவர்களோடு சேர்ந்து அண்ணா சாலையில் சாலையில் உட்கார்ந்து மறியல் செய்து கைது செய்யப்பட்டு கட கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டேன். காங்கிரஸ் கட்சியினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையில நான் மிகுந்த கவலையும் எரிச்சலுக்கு ஆளான காலகட்டம் அந்த காலகட்டம். சரியோ தவறோ, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிற நிலைமைக்கு வந்து அதற்கு பிறகு ஈழ பிரச்சனையில கலைஞர் கொஞ்சம் தடுமாறிய பொழுதும் நான் கடுமையான விமர்சனங்களை வைத்த காலகட்டத்தில் அப்பொழுது எந்த பங்களிப்பும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்யவில்லை என்று மன்மோகன் சிங் அவரிடத்துல நான் கேள்வி கேட்டதும் அவரை விமர்சித்ததும் உண்மைதான். அதே நேரத்தில் அவருடைய நடவடிக்கைகளால் இந்திய துணைக்கண்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறது என்பதையும், காங்கிரஸ் கட்சி ஒரு சரியான நபரை அடையாளம் கண்டு பிரதமராக நிறுத்தியிருக்கிறது என்பதையும், தன்னுடைய வாசலுக்கு வந்த மகுடத்தை மன்மோகன் சிங்கின் கையில் கொடுத்து அழகு பார்த்த ராகுல் காந்தி அவர்களினுடைய பெருந்தன்மையையும் நான் சுட்டி காட்டியிருக்கிறேன். ஒரு விமர்சகன் என்ற நிலையில நான் விமர்சிக்காமல் இருக்க முடியாது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.